உங்களோட பேர் என்ன?
மஞ்சுளா ஃபர்ஸ்ட். மஞ்சுளா ஃபர்ஸ்ட்.
சகோதரி மஞ்சுளா. உங்களோட மகனுக்கு எத்தனை வயசு?
மகனுக்கு பதிமூன்று வயசு.
பதிமூன்று வயசு. இந்த சகோதரி மஞ்சுளா பதிமூன்று வயதாய் இருக்கும் போது, இல்லை சாரி, பதிமூன்று வருஷங்களுக்கு முதல் பதினாலு வருஷம் அவளுடைய மகன் இவருடைய கற்பத்திலே உருவான அந்த போது ஒரு பொல்லாதாவி சகோதரிக்குள்ளே உட்பிரவேசித்து அந்த குழந்தையை கொல்லும் படிக்காக அது அவருக்குள்ளே இருந்தது. அவ சொன்னா, சொல்லுவீங்க என்ன நடந்ததுன்னு சுருக்கமா.
ம- மகன் அஞ்சு மாசத்திலேயே
வயிற்றுல இருக்கக்குள்ள அஞ்சு மாசத்திலேயே
ஓ ஆனால் ஸ்டார்ட்லேயே வந்துட்டு சத்தியெல்லாம் வந்து ரத்தமாக தான் எடுப்பேன். ஒன்றும் சாப்பாடே இல்லை, தண்ணி மட்டும்தான் ஊற்றுவாங்க. அஞ்சாவது மாதம் முடிய ஒரு கந்தசஷ்டி விரதத்துலேருந்து ஒரு அம்மா பொங்கல் முடிஞ்சு அந்த பொங்கல் எடுத்து தந்தால் மாமி விட்ட ஒன்று கொடுக்கக்குள்ள மாமி விட்ட ஒன்று கையால் நீட்டக்குள்ளேயே கையில் இதுக்குள்ளே அந்த முதலாவது இந்த விரலில் வந்தது. அப்படி என்னை முறிச்சிட்டு இருந்தேன். நண்டை காலை முறிக்கிற போல் முறித்து அப்படியே மயங்கிட்டேன். அதோட இவர் பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் அதே சம்பவம் நடந்து கொண்டே இருந்தது. எல்லாரும் சொன்ன ஃபிக்ஸ் அண்டு டாக்டர் ஃபிக்ஸுக்கே டேப்லெட் தந்து கொண்டிருந்தா. ஆனால்
உங்களுக்கு அப்போ அவங்க சொன்னாங்க உங்களுக்கு வலிப்பு குணம், வலிப்பு வந்துட்டுன்னு சொல்லி. ஓகே
வழி இல்லை, டேப்லெட்டை கூட்டி தந்தாலும் அது வழி இல்லை, அது பிசாசு. அது வந்து பதிமூணு அப் அப்படி இருந்தது. பதினாலு வருஷமாக அது உள்ளுக்குள்ளே அடங்கி இருந்தது. சேச்சிக்கும்
மா, நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய கற்பத்திலே உங்களுடைய குழந்தை உருவான உடனே எத்தனையோ தடவை அந்த கருவை கலக்கிறதுக்கு அது என்ன நடந்தது?
கருவ அது கலைக்கிற ஏற்கனவே மூன்று அதுக்கு பிறகு மூன்று கற்பம் கலைஞ்சிருக்கு அவசனா. ஆனால் இவர் பாதுகாக்கப்பட்ட பெரிய இது ரத்த.
பிறகு இவ்விதமாக இங்கே சகோதரி வந்தபோது அவைக்காக ஜெபிக்கப்பட்டது. In the name of Jesus. In the name of Jesus. You demon spirit, come out. Come out. Come out. கடைசியா போன மாசம் கர்த்தர் பரிபூர்ண விடுதலையை கொடுத்து இந்த மகளுக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி சொல்லுங்க. பதினாலு ஆண்டுகள் ஒரு பொல்லாத ஆவி இவள் கற்பத்திலே உண்டான அந்த குழந்தையை அழிக்கும் படிக்காய் இவக்குள்ளே உட்பிரவேசித்திருந்தது. அது அந்த இந்த கதை இவங்களுக்கு சொல்லலை, இந்த கதையை இவங்களுக்கு சொல்லலை.
இவக்குள்ள இருந்த பொல்லாத ஆவி போற நேரம் சொல்லிட்டு போ- சொல்லிட்டு போய்.
பிரியமானவர்களே, இலங்கை மட்டக்களப்பு சென்ட்ரல் வீதியில் அமைந்துள்ள சியோன் தேவாலயத்தில் இலங்கை நேரப்படி மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையின் நேரடி ஒளிபரப்பினை கேட்டு நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஏழு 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 இரண்டு மூன்று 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 ஒன்று நான்கு எனும் மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பி வையுங்கள். உங்கள் தேவைகளுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Zion F M. W W W dot Zion F M dot L K.